ஃபஸ்ட்டு பேசக்கூடிய டாபிக் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது உயிர் தானே. அப்போ உயிரை பற்றி தான் நமக்கு பேசணும். உயிரை பற்றி யார் பேச முடியும்? உயிரை பாதுகாப்பவர்கள் தான். நம்ம என்ன ஒரு ஒரு மோசமான நிலையில போனால் கூட நம்ம காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்புகிறாங்களே, அந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் பேசினால் தானே சரியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய சர்ஜரி நடக்கிறதுனா நமக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம நம்ம அப்படியே மயக்க நிலையிலேயே வச்சு நமக்கு என் நமக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட இல்லாம நம்ம பாத்துக்கிறாங்க அப்படின்னா அது மயக்கவியல் துறையை சார்ந்தவர்கள் தான். அந்த வகையில் மயக்கவியல் துறையில் தலைமை பொறுப்பில் இருக்கும் டாக்டர் பாலா வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் உயிர் பற்றி பேச இருக்கின்றார். அவரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் கோவை பெருமை மிகு மனிதர் சொன்னா மிகையாகாது. ஏன்னா என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் சொசைட்டி ஆஃப் அனஸ்தீசியாலஜி அதில் வந்து நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதாவது நார்த் இந்தியாவில் இருப்பாங்க, இல்லை சவுத்லேயே எவ்வளோ பேர் இருப்பாங்க, எவ்வளோ டாக்டர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ பெரிய காம்படிஷன் இருந்திருக்கும், இல்லை சென்னையை சேர்ந்தவங்க இல்லை மும்பையை சேர்ந்தவங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கும். அதை எல்லாம் தாண்டி இந்த கங்கா மருத்துவமனையின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்காருன்னா அது கோவைக்கு கிடைத்த பெருமை. அது டாக்டருக்கு கிடைச்ச பெருமைங்கிறத விட கோவைக்கு கிடைத்த பெருமை. அப்பேற்பட்டவர் இல்லைம்மா நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நாலு சர்ஜரி இருக்குது அப்படின்னு சொல்லாமல், இல்லை இல்லை கோடிக்கணக்கானவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் நான் தயாராக இருக்கின்றேன் என்று கூறிக்கொண்டு, அது மட்டும் இல்லை இந்த கண்டென்ட்லாம் இப்படி வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு அலட்சியம் வேண்டாமேங்கிறதுக்கு அவர் தான் உதாரணம். எதை பற்றியும் அலட்சியப்படுத்தலை, நான் இந்த கருத்துக்களை கூற இருக்கேன் சரியா இருக்குமா அப்படின்னு அவ்வளோ பெரிய டாக்டர் கேட்டு தெரிஞ்சுக்கிறார். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் பெருமை கொள்ளும் டாக்டர் பாலா வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள் முதன் முதலில் அலட்சியம் வேண்டாமே உயிரில் என்பதை பற்றி பேச வருகின்றார்.
இத்தனை வருஷமாக நீங்கள் எல்லாரும் நம்ம உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்புன்னு எதை நினைப்பீங்க? ஹார்ட். சில பேர் நினைப்பாங்க பிரெயின், லங்ஸ், அப்படி தான் நினச்சிட்ருக்கோம். உலகத்தில் புதுசாக ஒரு ஒரு ஐடியா இப்போ வந்திருக்கு. ஹார்ட்டு, லங்கு, பிரெயின் இது எல்லாத்த விட ஒரு மனிதனுக்கு முக்கியமானது அவனுடைய தசைகளும் எலும்பும் தான். என்னைக்கு நடக்கிறதுக்கு உங்களுக்கு பாதிப்பு வருதோ அன்றைக்கே உயிர் போயிடுச்சு. என்னைக்கு you are depend on மற்றவங்களை நடக்க முடியாமல் ஸ்டேஜுக்கு போனான்னா அது ப்ராப்ளம். சார்கோபீனியா கூகுள் பண்ணி பாருங்க. சார்கோபீனியானா மசில் வேஸ்ட் ஆகிறது, ஆஸ்டியோபொரோசிஸ்ங்கிறது எலும்பு சுத்தமாக சாஃப்ட் பட்டர் மாதிரி ஆகிடும், அந்த கடினமான எலும்பு சாஃப்ட் ஆகிடும். ஏன் இது சொல்ல வரேன்னா, முப்பது வயசுலேயும் நாற்பது வயசுலேயும் நம்ம உடம்பை எப்படி வச்சுக்கிறோமோ it reflects on seventy and eighty years. அதனால் இந்த தசைகளை தளர்ச்சியாக விடாதீங்க.
அப்புறம் எலும்பு சக்தி வாய்ந்த இரு இருக்கணும்னா சன்லைட் வேணும். ஸோ இருபது முப்பது வயசுலேருந்தே எக்ஸசைஸ் பண்ணுறதும் வெ வெளியில் போய் நின்று சன்பாத் எடுக்கிறதும் ரொம்ப முக்கியம். சார்கோபீனியாவும் ஆஸ்டியோபொரோசிஸும் இல்லைன்னா உங்களுடைய ஹார்ட்டு, லங்கு எல்லாமே சிறப்பாக வேலை செய்யும். ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய மெசேஜ் உங்களுக்கு கொடுக்கணுன்னா, வாக்கிங் போகிறது, சன்பாத் எடுக்கிறது, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் விட்டுட்டு ஒரு நாளைக்கு இவ்வளோ தூரம் எக்ஸசைஸ், இவ்வளோ தூரம் சன்லைட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்தானே இந்த ஹார்ட் லங்கு ப்ராப்ளம் எல்லாமே போயிடும். கடைசி நாள் மட்டும் நடந்து சாகணுங்கிற மன உறுதியோடு நீங்கள் இருந்தீங்கன்னா ஹார்ட்டு லங்கு எப்போவுமே இளமையாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான செய்தி, அலட்சியப்படுத்த வேண்டாம்.